பூர்வமாகவும் ஐக்கியத்துடனும் அருளை பெற்றவனால் மட்டுமே உம்மை அவ்வாறு அருள் பெற்றவனுக்கு மட்டுமே குபேரனை போன்ற செல்வமும் அளவிட முடியாத ஆனந்தமும் அரசனை போன்ற வாழ்க்கையும் கிடைக்க அருள் போற்றும் தனது நாட்டிலும் பேரும் புகழும் கிட்டும் அங்கு துன்பங்கள் இருப்பதில்லை உலகோர் அனைவராலும் போற்றப்படுகிறான் அப்படிப்பட்ட பக்தனுக்கு அளவற்ற ஆயுளையும் ஆனந்தத்தையும் நீர் அருள்கிறீர் நிலம் நீர் ஆகாயம் உள்ளளவும் அவன் போற்றப்படுகிறான் எவனு திருநாமத்தை என்னாலும் எப்போதும் வாயார பாடி மனமார துதிக்கிறானோ அவனுடைய இல்லத்தில் எப்போதும் வாசம் செய்து அனுகிரகம் செய்து அருள்பாலிக்கேறீ உன்னை சரணடைந்த பக்தர்கள் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ முற்பிறவியில் செய்த செயல்களாலோ வாக்கினாலோ உன் கதையை சொல்லும் ஏற்படும் பிழைகளாலோ அடுத்தவரை பார்த்திடும் பார்வையாலோ மனதார் தினம் தினம் செய்திடும் எல்லாம் பாலிக்கும் பிரபுவாகிய சாயினாதரே சசிதானந்த ஸ்வரூபியாய் காட்சி தந்து அருள் பாலிப்பவரே எல்லோருக்கும் சகலம